காலைல வச்ச சமோசா பாக்ஸ் இங்கே இருக்கே, அந்த சோம்பு குடும்பம் என்னதான் பண்றான்? இங்க என்ன பண்ற? சமோசா பாக்ஸ் எடுத்து போவாத.
அண்ணா இதோ எடுத்துன்னு போறேண்ணா, இதோ எடுத்துன்னு போறேண்ணா.
ஏய், இந்த சமோசா எல்லாத்தையும் வித்து வித்து வந்தாதான் மதியம் உனக்கு சாப்பாடு. இல்லை உனக்கு சாப்பாடும் கிடையாது, சம்பளமும் கிடையாது.
ஐயோ, இந்த இல்ச்சவன் ஓனரை விட்டா வேற இல்ச்சவன் ஓனர் கிடைக்க மாட்டானே. ஐயோ அண்ணா, அதை வித்துட்டு வந்துடுண்ணா.
ஏய், இதுதான் உனக்கு லாஸ்ட். இந்த முறை எல்லா சமோசா நீ வித்து எடுத்துன்னு வரல, உன் சோடா பொடி கணக்கெல்லாம் உடைச்சிருவேன். ஜாக்கிரதை, எடுத்துட்டு போ,
சரி ஓனரு, இந்த பாக்ஸ் எடுத்துட்டு போய் வித்துட்டு வந்துடும் ஓனரு.
எடுத்துட்டு போ. ஒண்ணு கூட இல்லாம வித்து எடுத்துட்டு வரணும், புரியுதா?
சரி ஓனரு. இந்த டபரா தலைவன் வேற வித்து எடுத்துட்டு வர சொல்லிக்கிறான். வித்து எடுத்துட்டு வர சொன்னா கத்துவானே. சரி கட்டலாம்.
காலையில இருந்து இந்த தகர டப்பா முடிஞ்ச தொலைகிட்டே கிடக்குறான், ஆளே காணாம. இதான் உங்க உட்காந்துருக்கானே.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை வணங்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
யோ மாமா, உன்னை காலையில இருந்து எங்க மாமா தொலைகிட்டு இருக்குது? இங்க உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்க?
யோ மாப்பிள, நீ வர கம்முனிரியா. காலில இருந்து பசி உயிரை புடுங்குதியா. வீட்டை விட்டு எங்க பொண்டாட்டி தெத்தி விட்டாயா.
என்ன மாமா சொல்ற? வீட்டுல எதுவும் துண்டு வரலையா? இங்க வந்து பசி உயிரை புடுங்குதுங்கிற.
மாப்பிள, வீட்டுல துண்டுறதுக்கு ஒண்ணும் இல்ல மாப்பிள.
சம்சே சம்சே போனா வராது, போய்து போனா கிடைக்காது. சம்சே ஒரு சம்சே 10 ரூபாய், 10 ரூபாய்.
யோ மாமா, நீ வேற பசி பசின்னு சொல்லிட்டு இருந்தல, ஒருத்தன் பாரியா சம்சா தத்துட்டு வரான்.
சொல்லியா? ஆமா. ஏய் ஆமா மாப்பிள, அங்க பாரா, எல்லா சமோசா சைக்கிள் தான் வித்துன்னு வருவாங்க. இந்த லூசு மண்டைய பைக்ல பின்னால கட்டின்னு வந்து விற்கிறாயா.
ஆமா மாமா.
யோ சமோசா, இங்க வாயா.
யோ சோடா பொட்டி மூஞ்சிங்க வாயா.
என்ன இவனுக்கு இப்படி கூப்பிடுறானுங்க? அண்ணா சம்சா வேணுமாண்ணா?
இல்ல 2 கிலோ கறி வேணும். சமோசா தானே வேணும், சோடா பொட்டி மூஞ்சிங்க வா.
என்ன இவனுக்கு கூப்பிடும் போது வித்தியாசமா கூப்பிடுறானுங்க. அண்ணா இதோ வரேண்ணா.
சமோசாக்காரனை வேற கூப்பிட்ட, உனக்கிட்டையும் காசு இல்ல எனக்கிட்டையும் காசு இல்ல, இப்ப என்னையா பண்ண போற?
ஆமா. டேய் ஓட்ட தக்காளியே, நம்ம என்னைக்குடா காசு கொடுத்து சாப்பிட்டுக்கிறோம். இன்னைக்கும் அதே மாதிரி ஆட்டை போட்டு தான் சாப்பிட போறோம்.
யோ மாமா, நீ சரியான கில்லாடி மாமா.
அண்ணா எத்தனை சம்சா வேணா?
ஆளுக்கு ஒண்ணு கொடுப்பா.
ஆளுக்கு வேணாண்ணா?
ஆமாம்பா.
இதோ கொடுக்குறண்ணா.
ம், என்னப்பா சமோசா?
ஒரு சமோசா 10 ரூபாண்ணா.
ஆளுக்கு ஒண்ணு கொடுப்பா.
இதோ கொடுக்குறண்ணா.
சமோசா சூப்பரா இருக்குதுல்ல?
ஆமா மாமா. ஓ மாமா, 2 பேத்துட்டுமே காசு இல்லையே. தாம்பரத்துல அடி வாங்குனது இன்னும் வலிக்குது மாமா. இங்க எதுவும் அடி வாங்க விட்டுறாத.
இவன்கிட்ட காசு இருக்குமான்னு தெரியலையே. சரி கேட்டு பார்க்கலாம். அண்ணா காசு இருக்காண்ணா?
டேய் சோடா புட்டி மூஞ்சி, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்ட? மறையிற சூரியனை கூட நம்பாத, ஆனா என் மாமாவை நம்புடா. எவ்வளவு காசு வேணும் உனக்கு?
சாரிண்ணா, டென்ஷன் ஆகுண்ணா, தெரியாம கேட்டேண்ணே.
ஏய், என் மாமாவை பார்த்து என்ன நினைச்சுக்கிட்ட? அவர் காலைல எந்திரிச்சோன்னா சாஸ்திரி பவன்ல போய் காப்பியே குடிப்பாரு.
டேய் சாஸ்திரி பவன் பாஸ்போர்ட் ஆபீஸ்ரா.
குடுமாமா, சோடா புட்டி மூஞ்சிக்கு அதெல்லாம் தெரியாது.
சங்கீதா பவன் தான் கேள்விப்பட்டிருக்கேன், சாஸ்திரி பவனை கேள்விப்பட்டதில்லை. அது 5 ஸ்டார் ஹோட்டலா இருக்குமோ?
யோ மாமா, பஞ்சு முட்டாய் தலையன் கண்டுபிடிச்சான் போல இருக்குது.
சொல்லியா? சரி சரி இரு, யாராவது வந்தா நம்ம மாட்டி விட்டு நம்ம தலையில கட்டி ஓடிடலானா?
ஆ ஓகே மாமா.
என்ன இவனுங்க திருட்டுன்னு முழிச்சுன்னு திருட்டு போன மாதிரி பாலை குச்ச மாதிரியே.
இன்னைக்கு ஆபீஸ் வேற ஆஃப் டே வச்சிட்டேன். கொண்டக்கல்ல மூஞ்சி வெயில் வேற இந்த பொல பொழக்குது. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
யோ மாமா, நீ சொன்ன மாதிரியே அங்க ஒரு பையன் வரான் பாரு.
சொல்லியா? ம். டேய் அது பையனடா, பொண்ணுடா.
என்ன மாமா சொல்ற?
ஆமாண்டா, சகப்பு கலர் சட்டை பேண்ட் போட்டு வந்துடா பையன் மாரி, ஆனா பொண்ணுடா அது.
பொண்ணா மாமா?
சரி நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன்.
ஓகே மாமா.
இப்போ என்ன பண்ணு, நம்ம தப்பிக்கிறது வேற வழி இல்லை.
ஆ சொல்லு மாமா. ஆ ஆ ம் சூப்பர் மாமா.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு சமோசா அவங்க கிட்ட வாங்கி கொடுத்துட்டு அவங்கள மாட்ட விட்டு ஓடிடுவோம். என்ன சொல்றா? ம்.
நீ வெள்ளை சட்டை போட்டாதான் மாமா உன் மூளையே வேலை செய்யுது.
மேடம் இங்க கொஞ்சம் வாங்க மேடம்.
என்னப்பா சொல்லுப்பா.
மேடம், எங்க மாமாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவரு பிறந்த நாள் அன்னைக்கு வருஷம் வருஷம் 100 பேத்துக்கு அன்னதானம் போடுவாரு. இன்னைக்கு சமோசா வாங்கி கொடுக்குறாரு, வாங்கிக்கோங்க மேடம்.
உங்க அண்ணனுக்கு பிறந்த நாளா?
ஆமாம்மா.
Happy birthday.
தேங்க்ஸ்மா. இந்த சமோசா கொடுப்பா அக்காவுக்கு.
சமோசா வேணாம், நான் ஆயில் இது சாப்பிட மாட்டேன்.
டேய் என்னடா அந்த மெரினா பூச்சி லைட் ஹவுஸ் மூஞ்சி வாங்க மாட்டேங்குதா? எப்படா தள்ள கட்டுறது?
மேடம் வாங்கி ஒரு 2 வாயா சாப்பிடுங்க மேடம், இல்லைன்னா எங்க மாமா மனசு கஷ்டப்படுங்க மேடம்.
சரிப்பா, பர்த்டேன்னு சொல்லிட்டீங்க, கொடுங்க சாப்பிட்றேன்.
எல்லா சம்சாவும் இன்னைக்கு வித்துரும் பொழுது. இந்தாங்க மேடம்.
வாங்கிங்க மேடம். டேய் தக்காளி சட்னி மூஞ்சி வாங்கிச்சு, எப்படியாவது மாட்டை விட்டு ஓடிடணும்.
என்ன மாமா ஐடியா வச்சிருக்கிற?
நான் வயிறு வலிக்குதுற மாதிரி ஓடி போடுவேன்.
ஆ.
நீ அப்படியே பின்னால கூட வந்துடுனா.
ஓ மாமா, நேத்து தான் குன்றத்துல ஆடு திருடி உத வாங்கினோம், அதே மாதிரி இங்க பண்ணி விட்றாதயா.
சொல்லியா? ம். யோ, அங்கே சிசிடிவி கேமரா இருந்துச்சு, நம்ம மாட்டிக்கணும்.
ஆ.
இங்கே எதுவுமே கிடையாது. அதை கரெக்டாக இங்கே தப்பிச்சு ஓடிடணும், உங்களை மாட்டி விட்டு போடலாம்.
ஓகே மாமா.
சரியா?
ஓகே மாமா, நேக்கா தப்பிச்சிடலாம்.
ம்.
பர்த்டேன்னு சொல்லி சமோசா வாங்கி கொடுத்தானுங்க கருவாப்பைய மூஞ்சிய. இவங்களை நம்பி நம்ம சமோசா சாப்பிடலாமா?
டார்லிங் டம்பக்கு டார்லிங் டம்பக்கு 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 டார்லிங் டம்பக்கு.
மாப்பிள, இன்னொரு பஞ்சு மிட்டாய் தலைவரா, அவனையும் கூப்பிட்டு சமோசா கொடுத்து தப்பிச்சு ஓடிடலாம் மாப்பிள.
சரி மாமா.
கூப்பிடு.
சார் இங்க கொஞ்சம் வாங்க சார்.
நம்மளே மதிச்சு சாருன்னு கூப்பிட்றானுங்க, நான் போய் கேட்போம். சார் சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லப்பா, எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனாலதான் அன்பளிப்பா சமோசா வாங்கி கொடுக்குறாரு. சமோசா வாங்கிப்பா.
ஓ, உனக்கு பர்த்டேவா? ஹாப்பி பர்த்டேண்ணே.
டேய் மாட்டினா பார்த்தா விரால் மூஞ்சி தலையன்.
எப்படி மாமா இப்படிலாம் பிடிக்கிற?
டேய் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே மூஞ்சில எழுதி வச்சிருக்கோம்டா, அவன் ஏமாந்த ஆளுன்னு.
சூப்பர் மாமா,
கரெக்டாக மாட்டை வச்சு ஓடிடுறோம். சரியா?
பிரில்லியன்ட் மாமா, நீ போட்டுடு மாமா.
ஆ.
இவருக்கு ஒன்று எடுத்து கொடுக்கணுமா?
ஆமாம்பா.
வாங்க சார்.
நான் நல்லா இருக்குண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
மாப்பிள்ள பசி அடங்கி போச்சு. ஒரு வாழை மரம் மூஞ்சி, ஒரு தென்னை மரம் மூஞ்சி, ஒரு சோடா போட்டு தலையன் சமோசாக்காரன், 3 பேரும் ஏமாத்திட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? நைஸா எனக்கு வயிறு வலி ஓடிடுறேன். நைஸா நீ ஓடாது பின்னாலே. சரியா?
ஓகே மாமா, நீ முன்னாடி ஓடு, நான் பின்னாடியே ஓடியாரேன்.
ஆ சரி மாப்பிள்ள, ஒரே நிமிஷம் எனக்கு வயிறு கலக்கிற மாதிரி இருக்குது, நான் போறேன், வரியா?
ஆ ஆ, ரொம்ப நேரம் அடைக்க கூடாது மாமா, இதெல்லாம் போயிட்டு காலி பண்ணிடணும்.
ஆமா மாமா, நான் போறேன், வா, போறேன்.
ஓடு. ஆ.
வந்து வந்து.
மா காசு கொடுங்கம்மா சம்சாக்கு. ஏமோ அவனுக்கு விட்டு போயிட்டானுங்க, சம்சாக்கு நீ தான்மா காசு கொடுக்கணும்.
என்னது காசா? போடா சோடா.
ஓடா.
இந்த பஞ்சு மிட்டாய் தலை வேற ஓடி போட்டானே, இந்த பொம்பளை வேற ஓடி போட்டாலே, காலைல வேற ஓனர் சம்சா வித்துட்டு வர சொல்லியிருந்தானே, அவனுக்கு என்ன பதில் சொல்லணும்? ஐயோ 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 ஐயோ.